ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்ட வரம் உயர் பதவி தரும் தை கிருத்திகை. இப்படி விரதம் இருந்து வழிபடுங்க, முருகப்பெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பார். யாரெல்லாம் கட்டாயம் வழிபடணும், சண்முக அர்ச்சனை செய்வது எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தை கிருத்திகை விரதம் எப்பொழுது வருகிறது, இப்படி தை கிருத்திகை விரதம் குறித்த முழு தகவலும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா கடைசி வரைக்கும் பாருங்க, முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. தை கிருத்திகை அல்லது தை கார்த்திகை விரதம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரதங்கள்ல ஒன்று. கேட்ட வரங்களையும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை அகற்றி முன்னேற்றத்தை தரக்கூடிய விரதம். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிச்சயம் கைகூடும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. பொதுவாக விரத நாட்கள் அப்படின்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட திதி துவங்கும் போது துவங்கி அந்த திதி முடியும் போது அந்த விரதமும் வந்து முடியும். ஆனா மற்ற விரத நாட்களை போல அல்லாம கிருத்திகை நட்சத்திரக்குரிய முந்தைய நாள், அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும் போதே தை கார்த்திகை விரதத்தை நாம வந்து துவங்கணும். தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை போல தை கார்த்திகை விரதமும் அதிகமான முருக பக்தர்களால கடைபிடிக்கப்படுவது. தொடர்ந்து ஆறு மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் முருகனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும், அவர்களுடைய வேண்டுதலும் உடனடியாக நிறைவேறும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்கள் தங்களுடைய விடியற்காலை பொழுதில் இறை வழிபாட்டை கடைபிடிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால மார்கழியில நாமம் இறை வழிபாட்டை கடைபிடித்தா ஒரு வருடம் முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலனை நம்மளால வந்து பெற முடியும். அதே மாதிரி தை மாதம் அப்படின்றது தேவர்களும் முனிவர்களும் கடவுளை வணங்கி தங்களுக்கு வேண்டிய வரங்களை பெறக்கூடிய காலம். அதனால தான் இதுல முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாளாகவும் இந்த நாட்கள் வந்து அனுசரிக்கப்படுது. மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் கூட ஆடி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான விரத நாட்களா வந்து சொல்லப்படுது. இந்த கார்த்திகை விரதம் எதற்காக இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் வேண்டுபவங்க சஷ்டி விரதம் இருக்கிறத மாதிரி கிருத்திகையில விரதம் வந்துட்டு இருக்கலாம். பதவியில உயர்வான நிலை வந்து பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கிரக தோஷத்தால திருமண தடை ஏற்படக்கூடியவர்கள் தை கிருத்திகை அன்னைக்கு விரதம் வந்துட்டு இருக்கலாம். கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். ரொம்ப நோயினால பாதிக்கப்பட்டவங்க விரதம் இருக்க முடியல அப்படின்னா அவர்களுக்காக அவர்களுக்கு உரியவர்கள் வந்துட்டு விரதம் வந்துட்டு இருக்கலாம். அடுத்ததா வேற யாரெல்லாம் இந்த விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஜாதக கட்டத்துல தோஷம் இருக்குது, வெகு நாட்களா முயற்சி செய்தும் திருமணம் வந்து நடக்கல அப்படின்றவங்களுக்கு தை கிருத்திகை விரதம் ஒரு வரப்பிரசாதம். திருமணம் நடந்தும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களும் தை கிருத்திகை விரதம் ஒரு வரப்பிரசாதம். நிலம் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, வீட்டுல குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா? வரக்கூடிய இந்த தை கிருத்திகை உங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, வரப்போகும் தை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபாடு செய்தா அந்த கஷ்டத்தை முருகப்பெருமான் உடனடியா வந்து தீர்த்து வைப்பார். வரக்கூடிய இந்த தை கிருத்திகையிலிருந்து நம்முடைய சங்கடங்கள் தீர முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருடத்துக்கான தை கிருத்திகை பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. ஆனா பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி பத்தொம்போது நிமிஷத்துக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து தொடங்கி பிப்ரவரி ஆறாம் தேதி இரவு, அதாவது வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. வியாழக்கிழமை முழுவதுமே கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்கிறதுனால முருகனுக்கு விரதம் இருந்து அவரிடம் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி முறையிட்டு மனமுருகி வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கிவிடும். முருகனுடைய அருள் நிச்சயம் நமக்கு வந்து கிடைக்கும். அதிலும் இந்த வருடம் மிக விசேஷமாக வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் நடக்க காரணமான கிரகமான குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில தை கிருத்திகை வந்துட்டு வருது. அதனால இந்த நாளை வந்து தவற விடாம விரதம் இருந்து வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. ஆனா கிருத்திகை விரதம் அப்படின்றது பரணி நட்சத்திரத்திலேயே வந்து துவங்கப்படணும். அதனால கிருத்திகை விரதம் வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி பகல் பொழுதோட உணவு அருந்துறதை வந்து நிறுத்திடணும். இரவு, அன்றைய இரவு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரவு வந்து பார்த்தீங்கன்னா பால், பழம், கஞ்சி இது மட்டும் வந்து உணவாக வந்து எடுத்துக்கணும். இந்த விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை, அதாவது தை கிருத்திகை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி நாள் முழுவதும் உபவாசம் வந்துட்டு இருக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தை பூக்களால் அலங்காரம் வந்து செஞ்சுக்கணும். கிருத்திகை அன்னைக்கு அனைத்து முருகன் கோவிலிலும் சண்முக அர்ச்சனை வந்து நடக்கும். அதாவது ஆறு புரோகிதர்கள் ஆறு வகையான மந்திரங்களை சொல்லி ஆறு வகையான நைவேத்தியங்கள் படைத்து ஆறு வகையான மலர்களால் ஆறு பூஜைகள் செய்யறது தான் சண்முக அர்ச்சனை. கோவிலுக்கு போக முடிந்தவங்க கோவிலில் சண்முக அர்ச்சனை வந்து செய்யலாம். இல்லைன்னா அந்த சண்முக அர்ச்சனையில வந்து கலந்துக்கலாம். முடியாதவங்க வீட்டிலேயே ஆறு வகையான சாதங்களை நைவேத்தியமாக படைத்து ஆறு வகையான மலர்களை கொண்டு ஆறு வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபாடு வந்து செய்யணும். நாம படைக்க வேண்டிய அந்த ஆறு வகையான நைவேத்தியம் என்ன, அது குறித்த தகவலை வந்து பார்க்கலாம். முதல் நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல் படைத்து வில்வத்தால் அர்ச்சனை செய்வது முதல் அர்ச்சனை. முதல் அர்ச்சனைக்குரிய பாடலை பாடி தீபதூப ஆராதனை வந்து காட்டணும். ரெண்டாவது நெய்வேத்தியம் வந்து புளியோதரை செய்து செவரளி மலர்களால் அர்ச்சனை செய்து ரெண்டாவது பாடலை வந்து பாடணும். மூணாவது நெய்வேத்தியம் எலுமிச்சை சாதம் படைத்து மறிக்கொழுந்து மலர்களால் அர்ச்சனை வந்து பண்ணணும். நாலாவது நெய்வேத்தியம் தேங்காய் சாதம் படைத்து பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்யணும். ஐந்தாவது நெய்வேத்தியம் வெண்பொங்கல் படைத்து முல்லை மலரால் அர்ச்சனை வந்து செய்யணும். ஆறாவது நெய்வேத்தியம் தயிர்சாதம் படைத்து தாமரை மலரால் அர்ச்சனை வந்து செய்யணும்.
ஆறு நெய்வேத்தியங்களையும் முருகனுடைய படத்துக்கு முன்னாடி வச்சதுக்கு அப்புறமா ஆறு வகை மலர்களையும் இரு கைகளாலும் எடுத்து மனதார நம்ம எதற்காக இந்த கிருத்திகை விரதம் வந்து இருக்கமோ அந்த வேண்டுதலை முருகனுக்கிட்ட பிரார்த்தனை செய்து முருகனுடைய திருப்பாதங்கள்ல அந்த மலர்களை வந்து செலுத்தணும். ஆறு வகை சாதம் ஆறு வகை மலர்கள் படைக்க முடியாதவர்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை வைத்து அர்ச்சனை செய்து நீங்க வந்து பூஜை செய்யலாம். நைவேத்தியமாக வைத்த சாதத்தை வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். அது தவிர உங்களால் முடிந்தால் இன்றைய தினம் ஒரு ரெண்டு பேருக்காவது வயிறார அன்னதானம் கொடுப்பது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய ஆறு பாடல்களை பாடி அர்ச்சனை வந்து பண்ணலாம். முடியாதவர்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இதை வந்து பாடியும் நீங்கள் அர்ச்சனை வந்து பண்ணலாம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் குழந்தை வரத்துக்காக சொல்லப்படக்கூடிய திருப்புகழ் பதிகத்தை பாடி நாம அர்ச்சனை வந்து பண்ணலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல குழந்தை வரம் தரக்கூடிய திருப்புகழ் வந்து பதிவிட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்குது. அதையும் வந்து செக் பண்ணி அந்த பாடலை பாடி இன்றைய தினம் நீங்கள் அர்ச்சனை செய்வது வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேறு வேண்டி கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பூஜைகள் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு இனிப்பை வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிறு குழந்தைக்கு வந்து கொடுக்கணும். அப்படி நாம கொடுக்கக்கூடிய இனிப்பை அந்த குழந்தை விருப்பத்தோடு வாங்கி சாப்பிட்டா முருகன் அந்த குழந்தை வடிவில் வந்து நம்முடைய பூஜையை ஏற்றுக்கொண்டதா ஐதீகமா வந்து சொல்லப்படுது. இது தவிர்த்து கிருத்திகை அப்படின்னாலே வீட்டில் வேல் வச்சிருக்கிறவங்க, முருகனுடைய சிலை வைத்திருப்பவர்கள்லாம் அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து நைவேத்தியம் செய்து வைத்து வழிபாடு வந்து கடைபிடிக்கணும். சில பேருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் வந்துட்டு இருக்கும். உங்களுடைய வீட்டில் நீங்க தை கிருத்திகை வழிபாட்டை எப்படி கடைபிடிப்பீங்களோ அதே போல நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். எதுவா இருந்தாலும் எப்படி நீங்க வழிபட்டாலும் சரி, தை கிருத்திகை அன்னைக்கு முருகனை வழிபாடு வந்து செய்யுங்க. தை கிருத்திகை என்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யாமல் இருக்கவே வந்து கூடாது. தை கிருத்திகை என்று தொடங்கி தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள், அதாவது தைப்பூசம் வரைக்கும் நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நாம வைத்த வேண்டுதல் அடுத்த தைப்பூசத்துக்குள்ளாகவோ அடுத்த தை கிருத்திகைகளுக்குள்ளாகவோ நிச்சயம் வந்து நிறைவேறியிருக்கும். இந்த முறையில வழிபாடு செய்யறப்போ ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்கள் வந்து விலகும். திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை பேறு வந்து கிடைக்கும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் உடனடியாக வந்து நடக்க வந்து துவங்கும். முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளும் அனைவருக்குமே வந்து கிடைக்கும். அதனால வரக்கூடிய இந்த தை கிருத்திகையை அனைவருமே தவறாம முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகனுடைய அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.